தொல்காப்பியத்தில் முருக வழிபாடு. தொல்காப்பியத்தில் முருக வழிபாடு என்பது ஒரு முக்கியமான அம்சமாகும். தொல்காப்பியம் முருகனை குறிஞ்சி நிலத்தின் கடவுளாகவும் போர் மற்றும் காதலின் கடவுளாகவும் சித்தரிக்கிறது. முருகனைப் பற்றிய பாடல்கள் அவனது தோற்றம், ஆயுதங்கள் மற்றும் வீரத்தை போற்றுகின்றன. தொல்காப்பியத்தில் முருகனைப் பற்றி வரும் சில முக்கிய வரிகள். சேயோன் மேய மைவரை உலகம் புறப்பொருள் வெண்பா மாலை. இந்த வரி முருகன் மலைகளில் வாழும் கடவுள் என்று கூறுகிறது. வெறியரி சிறப்பின் வெவ்வாய் வேலன். தொல்காப்பியம் களவியல். இந்த வரி வேலன் என்ற பூசாரி முருகனின் அருளால் ஆவேசமடைந்து குறி சொல்வதை கூறுகிறது. கடவுள் வாழ்த்து. தொல்காப்பியம் பாயிரம். இந்த பகுதி முருகனை சிவபெருமானின் மகன் என்றும் போர் மற்றும் வீரத்தின் கடவுள் என்றும் குறிப்பிடுகிறது. இந்த வரிகள் மூலம் தொல்காப்பிய காலத்திலேயே முருகன் வழிபாடு இருந்ததை அறியலாம். மேலும் முருகன் குறிஞ்சி நிலத்தின் முக்கிய கடவுளாகவும் போர் மற்றும் காதலின் கடவுளாகவும் கருதப்பட்டார். தொல்காப்பியத்தில் முருகனைப் பற்றிய இந்த குறிப்புகள் அக்கால மக்களின் நம்பிக்கைகளையும் வழிபாட்டு முறைகளையும் எடுத்துக்காட்டுகின்றன.